சொல்றீங்களே, நீங்களா எந்த ஊருக்காரங்க?
ஆமா, நாங்க இங்க பக்கத்தான்.
என்ன ஸ்டேஜுக்கு பின்னாடியா?
அட பைத்தியமா, அது இல்ல, சேலம் மாவட்டம்.
ஆ, சேலத்துல மாவட்டம் இளம்பிள்ளையில தோசை விடுவோம்.
ஏன் இப்படி அடி வாங்கி சாவற? டெய்லியும் சாவறாங்க. ஏன் என்ன கொல்ற?
சொல்லுங்கள்.
செத்து போயிரு.
நான் சத்தியாது உருப்பிட முடியா?
போயிரு. ஆனா அதாவது சேலம் மாவட்டம் இளம்பிள்ளைக்கு அருகாமையில் கூடிய ரெட்டிப்பட்டி பள்ளக்காடு சின்ன பொண்ணு சாமியார் வாத்தியார் நாடக குழு.
ஆனா சேலம் மாவட்டம் அருகில் உள்ள ஆஹா ஆ,
யார்? நாங்கெல்லாம் சிஷியர்கள்.
ஓ, நீங்களா சிசியர்கள்.
எங்க வாத்தியார் பின்னாடி உட்காந்துட்டு இருக்கிறாரு.
பின்னாடி உட்கார்ந்து கூலிங் கிளாஸ் போட்டு.
ஆமா ஆமா, அவர் எப்பயுமே அப்படித்தான் இருப்பாரு.
ஆஹா, ஓ ஓய் அண்ணா, உங்களை நீங்களா கூத்தாடின்னு சொல்றீங்களே, உங்களை தான் நான் தேடிட்டு வந்தேன்.
அண்ணா, ஓ, எதுக்கா கூப்பிட்டா? ஓய், ஆமா, ஏன் என்னத்துக்கு வெட்டுறதுக்கா?
ஓ இல்லையா, கூத்து கொடுக்கறதுக்கு.
என்ன சொல்ற?
கூத்து கொடுக்குறியா?
கூத்து கொடுக்க மமராசனா?
பத்திரமா கொடுக்குறேன்.
சாமி வாங்க, வணக்கம்.
வாங்க வாங்க வாங்க.
என்னத்துக்கு கூத்தாடணும், எதுக்கு ஆடணும், உனக்கு ஆடணுமா வாயாளுக்கு ஆடணுமா?
ஏய், எனக்கு இல்லை, எங்க ஆயாளுக்கு இல்லை, எங்க ஊர்ல திருவிழா போட்டிருக்காங்க.
ஆ, ஓ, மாரியம்மன் திருவிழா.
ஆமா, அதனால எங்க ஊர்ல ஒரு கூத்து உண்ணும்.
சரி. ஆ, ஒரு கூத்து தானே, ஆடி விடலாமே ஜோரா.
ஆமா, சம்பளம் எவ்வளவு கேட்பீங்க?
ஆ, இப்பதான் பாயிண்ட்டுக்கு வந்துக்கிறேன்.
ஆமா,
ஓய், இங்க பாரு, சீசன் டைமு.
ஆ,
இன்னும் சித்ரா வைகாசி வரல எங்களுக்கு சீசன் இருக்குது.
வைகாசி வரையும் சீசனு.
ஒரு நைட்டுக்கு 30,000 கொடு.
30,000 ரூபாயா?
ஆமா.
ஆடா மூதேவி பிடிச்சவனே, ஏண்டா டேய் 30,000 ரூபாய் சொல்றியே?
ஏங்க? ஓய், ஆமா,
30,000 ரூபாய் ஒரு நாளைக்கு சிகரெட் குடிக்கிற விலையே 30,000 ரூபாய்.
எங்க அப்பா சிகரெட்டு ஒரு நாளைக்கு 30 ரூபாய்க்கு குடிக்கிறான்.
பாத்தியா, பணத்தெல்லாம் வெளியே குத்திட்டு வந்திருக்கிற வீட்டுல இருக்கிற கேட்டு
சேலம் பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு சிங்கிள் டீக்கு என் காலை பிடிச்சி கெஞ்சின நாய்.
நாய்
இதெல்லாம் சிகரெட்டு.
பேசாத பொட்டிக்கிறா, பல்ல கிழிச்சிட்டு பொட்டி விட்டுறாத.
வா,
ஓய்,
சிகரெட்டே விலை அப்படின்னு சொல்லிவிட்ட.
30,000 ரூபா, 40,000 ரூபா.
ஒரு 40,000 கொடு. ஆமா.
ஆடா நாதியாரி பிடிச்சவனே, ஏண்டா டேய் 40,000 ரூபாய் கேக்குறியே?
ஆ, ஆமா,
நான் ஒரு நாளைக்கு சாராயம் குடிக்கிற விலையே 40,000 ரூபா.
உண்மைதான்.
ஆமா ஆமா, 50,000 ரூபாயா?
இப்பதான் உண்மையை சொல்லிக்கிறேன். சரி விடு, ஒரு 50,000 கொடு. ஆமா.
அடா அயோக்கிய பையிலே,
ம், ஏன்டா ஐயோ, என்ன சம்பளம் தானே கேட்டது, அதுக்கேண்டா ஐயா ஐயா?
ஏண்டா டேய் 50,000 ரூபாய் கேக்குறியே?
ஓய், ஆமா.
நான் வச்சிருக்கிறேன் யமகா பைக்கு.
ஏன் யமகியா?
ஏய் யமகா பைக்கு, அந்த யமகா பைக்கு ஒரு மாசம் டிவி 50,000 ரூபா.
ஆ சரி.
ஆமா, அந்த பைக்கை எடப்பாடியில் தள்ளிட்டு வந்து பார்த்தா கவுரு கட்டி
ஏண்டா 1 லட்ச ரூபா வருமா மல்லி? ஒரு மாசம் டிவி 50,000 கட்டினா 2 மாசம் டிவி குடிச்சு போயிருமே. அப்புறம் ஏன்டா வண்டியை தூக்கிட்டு போனா?
ஏய்
ஏன்டா வண்டியை தூக்கிட்டு போனா அவன்?
50,000 ரூபாடா?
என்ன 50,000?
50,000 ரூபாய் எவ்வளவு காசு தெரியுமா?
எப்படியா?
வண்டியோட ரேட்டே 30 கோடி.
கோடி கோடி தான். யோ, இங்க பாரு, அதெல்லாம் வேணாம்.
ஓய் வேண்டாம், 1 லட்ச ரூபா.
1 லட்ச ரூபா கொடு. ஆமா.
ஏன்னா 1 லட்ச ரூபா கேக்குறீங்க.
ஆ ஆ
1 லட்ச ரூபா இங்கிருந்து சேலத்துல இருந்து எங்க ஊர் பள்ளிப்பாளையம் வரைக்கும்.
ஆ, திருச்செங்கோடு வள்ளிப்பாளையம்.
ஆமா, இங்க இருந்து நேற்று தென்னை மரம் இருக்குது இல்ல, அந்த தென்னை மரத்துல தேங்காய் காய்க்குது இல்ல?
சரி. ஆமா. என்ன மாங்காவே கேட்கும்.
யோ, தேங்காய் காய்க்குது இல்ல, அந்த தேங்காய் கீழே விழுந்தா அதை பொறுக்கி போறதுக்கு ஒரு ஆள் கூலியே 1 லட்ச ரூபா.
ஆமா ஆமா. ஆ, என்ன தேங்காய் பொறிக்கு போறதுக்கு 1 லட்சமா?
ஆமாயா, டெஃபினெட்லி.
2 மாசம் ஒருத்தன் கடனே அடிச்சு விடுவேன் சண்டாளா சாமி யசமான
ஆமா. ஓய் ஏண்டா?
மண்டி போட்டு வாயிலே தான் வைக்கிறானுங்க. ஏங்க இந்த கூத்தாடி கூத்தாடி எனக்கு ஒரே நாலு பேர் ரெஸ்ட் இல்லை.
ஓய் ஒரு நாள் கூட ரெஸ்ட் இல்ல.
2500 ரூபாய் சம்பளம் வருது.
2500 ரூபா.
இதெல்லாம் எனக்கு பத்தல.
ஆ என்ன பண்ற?
நான் என்ன பண்றேன்னா உங்ககிட்ட வேலைக்கு வந்துடுறேன்.
ஆ
அந்த தேங்காய் பொறுக்கிற வேலை மட்டும் எனக்கு கொடுத்துருங்களா?
யோ உன்னால முடியாதியா?
யோ சாமி, நான் 5வது தான் படிச்சுக்கிறேன்.
ஓய் ஆ யோ உன்னால என்ன முடியாதியா?
ஆனா கணக்கெல்லாம் கிளீனா வைப்பேன். நான் எண்ணிக்கிறேன்.
யோ மண்ணாதி மண்ணே மண்ணு தின்னுட்டா உன்னால முடியாது.
நான் செத்தாலும் அங்கேயே சாவுறேன்.
உன்னால முடியாதியா?
யோ முடியலையா?
ஏய் கண்டார ஒத்தவள முடியாதியா?
ஏய் போய் என்னால முடியல படுத்தாச்சு.
யோ உன்னால முடியாதியா?
ஏண்டா
அங்க தென்னை மரம் இருந்தா தானே நீ புடுங்குவ.
ஏண்டா நானும் வச்சிருக்க 1 லட்ச ரூபா சம்பளம் வருது.
ஓய் ஆமா,
நாம் எப்படியும் ஒரு 3 மாசத்துக்கு வேலைக்கு போனா கூட போதும்.
ஒரு ஆள் அப்படியே பால் பிடிச்ச மாதிரி பின்னாடியே வர்றாரு.
அதனால நான் லோனை கட்டி போட்டு சொல்லி அவன் ஏன் வர்றான்னு எனக்கு தான் தெரியும்.
ஆ எதுக்கு?
வீட்டுல படுத்த தூக்கம் வர இங்கதான் தூக்கம் நல்லா வரும்.
ஆமா இங்க வந்து அண்ணா.
அதனால 1 லட்ச ரூபா சம்பளம் நான் ஆசாசியா இருந்தேன்.
ஓய் ஆ ஆ
ஏன்னா பரதேசி தாயாளி அந்த தேங்காய் மரமே உனது இல்லையா?
ஆமா.
உனதான் இருந்தா நீ கூத்தாட வருவியா?
யோ இன்னும் ஏறிக்கலையா?
ஏறி தானே கேட்கணும்.
ஏறிக்கல் ஏறிக்கல் சம்ம ஏறிக்கல் ஏறிக்கல் ஏறிக்கலையா?
ஓ இங்க பாரு, நான் சம்பளம் ஏறி தானே கேட்கணும். ஏறி
அட பீத்த புடுங்க. ஏண்டா டேய் சம்பளத்துல ஏறி கேட்கணும், எங்க என் மேல ஏறிட்டு கேக்குறேன்.
சரி விட, அவ்வளோ வேணாம்.
ஆ
ரவுண்டா ஒரே 1 கோடி.
1 கோடி இதுக்கு மேல போக மாட்டிய?
இதுக்கு மேல யார் மாட்டோம் போதும் எங்களுக்கு. அது ஒரே 1 கோடி போதும், அதே போதும்.
போதுமில்ல, 1 கோடி வச்சு பொழைச்சிக்கிறீங்களா? ஏன்னா நீங்க செட்டில் எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
ஓய் நாங்க செட்டில் இன்னைக்கு மாதிரி 18 பேர்.
18 பேர்.
ஆமா.
ஏன்னா ஒரு ஜவுளி கடைக்கு போய் 1 கோடி வாங்கினா 18 பேர்த்துக்கு கிழிச்சா ஒரு ஆளுக்கு கோமணம் கூட பத்தாது.
ம்
18 பேர்த்துக்கு எப்படியோ 1 கோடி பத்தும்.
நீ என்ன கோடி சொல்லிட்டு தெரியுதா?
நீ என்ன கோடி சொல்ற?
நான் பணத்துல 1 கோடி.
நான் பணத்துல 1 கோடி சொன்னேன்.
பணத்துல 1 கோடி இருந்தா நான் ஏடா கோடி போடுறானே.
ஏண்டா டேய் அந்த 1 கோடி என்கிட்ட இருந்தா உங்ககிட்ட ஏன் என்ன தூத்து வலிக்கு அடி வாங்கிட்டு இருக்கணும்?
இருந்தா போனா போட்டோம்.
போனால் போகட்டும்.
நாட்டுக்கு நாடு மகனாடி, அழகு திரு பொன்னாடி, நீர்வளம் நிலவளம் மலர்ச் செல்வம் துள்ளி விளையாடக்கூடிய இந்த தர்ம பூமியின் பெயர் என்ன?
மகாநாடு அழகு திரு பொன்னாடு மன்னார் பாளையம்
ஓய் என்னது?
திருநாடு மத்திய தேசம் தேசத்திலே ஆஹா
தேர்க்குள்ள மத்திய தேசம். இந்த மத்திய தேசத்துல அகிலாண்ட கோடி பிரமாண்ட நாயகி உலகமெங்கும் அருவாளுக்கு மங்காள ஈஸ்வரி இது மாரியம்மன் திருவிழா முன்னிட்டு இன்னும் அர்த்தத்தை குலத்துக்கே குல தெய்வமாக விளங்கக்கூடிய மதுரை துரைசாமி முத்துவீரன் திருவிழா முன்னிட்டு இந்த அர்த்ததி பாடி மாதிரிலாம் ஒன்றாக சேர்ந்து அருந்ததி பெண்ணுக்கு வதிஷ்ட மகாமுனிவருக்கு பிறந்தவர்கள் அருந்ததியர்கள்.
ஈஸ்வரி முன்னிட்டு விளங்கக்கூடிய முன்னிட்டு ஆஹா ஆ சரிண்ணா.
அப்பேற்பட்ட பத்தினி உள்ளமெல்லாம் ஒன்றாக சேர்ந்து இன்று ஓரிரு நாடகம் வைத்திருக்கார்கள்.
சேர்ந்து ஆமாங்க ஐயா.
அண்ணா, இந்த சிங்காரப்பன் மேடையிலே இப்பேற்பட்ட பொன்னாட மேடை அமைத்து கொடுத்தார் அல்லவா?
ஓ மேடையிலே ஆமா.
ஆனா இப்ப டப்புன்னு மார்களும் பெண்ணை பிறந்த அருமரு தாய்மார்களும் இப்படிலாம் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
அப்பன்மார்களும் தாய்மார்களும் எப்படி இருக்க வேண்டும்?
இன்னும் இரவென்று பாராமல் பணி என்று பாராமல் நமது நாடகத்தை காண வந்தார் அல்லவா இந்த கலா ரசிக பொதுமக்கள்.
வாராமல். ஆமா.
ஆனா அதாவது காத்து கருப்பு பில்லி சுனியம் யாவல் எதையும் அண்டாமல் இந்த மாரியம்மன் அருள் பெற்றோம், இன்னும் மதுரை துரைசாமி அருள் பெற்றோம், நலமாக வாழ வேண்டும்.
ஆ அருள் பெற்றோம், அருள் பெற்று.
ராமோஜெயம்.
அண்ணா, இன்று வைக்கக்கூடிய நாடகம் என்ன?
அண்ணா, இந்த சிங்காரப்பன் மேடையிலே பார்க்காதெல்லாம் பார்க்கலாம் பணங்கொண்ட ராமாயணத்திலே, கேட்காதெல்லாம் கேட்கலாம் கீர்த்தி பெற்ற மகாபாரதத்திலே.
மேடையிலே ராமாயணத்திலே, மகாபாரதத்திலே
அப்பேற்பட்ட மகாபாரதத்தில் ஒரு பகுதியை வழங்கக்கூடிய மின்னல் ஒளியால் சிவன் பூஜை அல்லது அர்ஜுனன் குறவஞ்சி.
வழங்கக்கூடிய மின்னல் ஒளியால் சிவன் பூஜை, அர்ஜுனன் குறவஞ்சி.
ஆமா, இந்த நாடகத்தை வைத்திருக்கிறோம்.
அண்ணா, இந்த நாடகத்துல முதல் முதலா வருவது யாரு?
முதல் யார் தெரியுமா?
யாருங்க?
மேகலோகத்தை ஆண்டு வரக்கூடிய மன்னன் மேகராஜனே வராரு.
ஆ மேகராஜன் வர்றாரா?
ஆமா, உள்ள உள்ள கோல் படுத்திருக்கிறாரு.
அவர் எங்க இருக்கிறாரு? ஏழை கண்டலத்துலதான்
ஆஹா, கொழுப்படுத்து அவர் புடுங்கிறது.
ஏய் மூதியா பெட்டு வந்துட்டேன்.
போய் ஏழரை நாசமா போயிட்டு வந்து.
ரைட் விடு. நான் உள்ள போனா வெளியே வந்துருவாருடா.
ஓய், நீ கஞ்சா கேஸா ஒரு ரேப்பு கேஸா சொல்லியா வக்கீலுக்கு ஜாமீன் கூட்டிட்டு வர.
உள்ள உள்ள போனா வெளியே வருவாரு. நான் திருட்டு காசு. உள்ள போனா வெளியே வருவாரு. நாங்க திருட முடியும். நாங்க
ஆனா அவர் எதில் வருவாரு?
ரதத்துல ரதத்துல
என்ன சொர்க்க ரதத்திலையா?
போன் பண்ணா வந்துருவாரு.
பூனை பண்ண வந்துருவாரா?
போன் பண்ண வந்துருவாரு.
உள்ள போன் பண்ணா சுவிட்ச் ஆஃப்ல சார்ஜ் போட்டு வச்சுக்கிறேன்.
ஏன்டா அடி வாங்கியே சாவரா?
போன் பண்ணா உடனே வருவார், வெளியே வருவாரு.
சரி, நீ போயிட்டு அவர் வர சொல்லு.
நான் என்ன பண்ணிட்டு போய்
நீ உள்ளார போய் அருவாமனையில் பொச்சு வை.
அருவமனை.
வாங்குமாடா.
போட்டு.